நாகையில் தவெக ஒன்றிய செயலாளர் அக்கட்சியில் இருந்து விலகி திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். நாகை மாவட்டம் திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு வந்த ஜெகபர்தீன் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து நாகையில் உள்ள திமுக அலுவலகத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்த ஜெகபர்தீன் பொருளாதாரத்தில் நலிவடைந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறி நலத்திட்டங்கள் வழங்க தன்னை செலவு செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவதோடு சிறுபான்மை சமுதாய நிர்வாகிகளை புறக்கணிப்பதால் தவெகவில் இருந்து விலகியதாக தெரிவித்தார். நாகையில் தவெக ஒன்றிய செயலாளர் அக்கட்சியில் இருந்து விலகி திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். நாகை மாவட்டம் திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு வந்த ஜெகபர்தீன் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து நாகையில் உள்ள திமுக அலுவலகத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் கௌதமன் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்த ஜெகபர்தீன் பொருளாதாரத்தில் நலிவடைந்த இளைஞர்களுக்கு பொறுப்பு தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறி நலத்திட்டங்கள் வழங்க தன்னை செலவு செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துவதோடு சிறுபான்மை சமுதாய நிர்வாகிகளை புறக்கணிப்பதால் தவெகவில் இருந்து விலகியதாக தெரிவித்தார்.